Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று காவிரி தென்கரை தலங்களுள் 73வது தலம், மொத்த எண்ணிக்கையில் 136வது தலம் திருப்பனையூர், திருவாரூர். அதை சுற்றியுள்ள தலங்களை தரிசனம் செய்கின்றோம். ஸ்ரீவாஞ்சியம், நன்னிலம் எல்லாமே இப்போ திருவாரூரை சுற்றி. அதனால் மார்க்கங்களும் பார்த்தீங்கன்னா திருவாரூரிலிருந்து அடியேன் செல்கின்றேன். திருவாரூரிலிருந்து சுமார் ஒரு 13 கிலோமீட்டர் நம்ம பயணித்தோம் என்றால் இந்த பழம்பெரும் தலத்திற்கு வரலாம். இந்த ஆலயத்தில் இறைவனுடைய பெயர் soundareswarar, இறைவிக்கு பெரிய நாயகி. சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். இங்கே இருக்கக்கூடிய தல விருட்சம் பனை மரம். தாளவனேஸ்வரர் அப்படின்ற பெயரும் இறைவனுக்கு உண்டு. அதுவும் இந்த பனை மரம் தான் தல விருட்சம் இல்லையா, அதன் காரணம் கொண்டு. அப்ப நிறைய இடங்களில் இறைவனுடைய நாமம் அல்லது இறைவனுடைய தோற்றம் அங்கு இருக்கக்கூடிய மரங்களை ஒட்டியே வருகின்றன. வாழை மரம், புன்னை மரம், பனை மரம், அப்படி இருக்கக்கூடிய தல விருட்சங்கள், மாமரம், இதெல்லாம் இருக்கு. இங்கேயும் பழம் பெரும் 2 தல விருட்சங்கள் உள்ளன. அது பட்டு போகும் சமயத்தில் தானாகவே அடுத்த 2 பனை மரங்கள் வந்து விடுவது பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கின்றன. இந்த ஆலயத்திற்கு சுந்தரர் வருகின்றார், பாடுகின்றார். திருவாரூரில் பறவையாருக்காக பொன் கேட்டு இறைவனிடம் செல்வம் பெற்று திருவாரூருக்கு செல்கையில் வழியில் இந்த ஆலயத்து இறைவனுக்கு அப்படியே நன்றி கூறி வருகின்றார். அந்த சுந்தரரை இந்த ஆலயம் பனையூரை நினைத்து வருவதால் இறைவன் வந்து ஆலயத்திற்கு எல்லை சென்று அங்கே போய் இறைவன் நடனம் ஆடி காண்பிக்கின்றார் சுந்தரருக்கு. அதனால அவரால் இங்கே ரொம்பவே அழகாக ஆடல் ஆடிய அழகிய மணவாளனே அப்படின்னு புகழப்பட்ட இறைவன். இன்னைக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு அழகான நாமம். அவருக்கு பெயர் துணை இருந்த விநாயகர்னு. இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான வரலாறும் உண்டு. அதற்கு முன்பு யாரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம்னு பார்த்தீங்கன்னா பராசர முனிவரால் வழிபாடு செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். அதனால இன்றும் இந்த ஆலயத்தில் பராசரருக்கு தனி திருவுருவச் சிலை உண்டு. இந்த ஆலயம் 11ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கற்றளியாக, அதாவது கல் கோயிலாக மாற்றப்பட்டது அப்படின்ற வரலாறு உண்டு.
இந்த ஆலயத்தில் துணை இருந்த விநாயகர் என்று ஏன் போற்றப்படுகின்றார்? கரிகால சோழன் அவனுடைய தந்தை போரில் இறந்த உடனே பகைவர்கள் இந்த குழந்தையையும் அழிக்க நினைத்தார்கள். அப்ப அந்த குழந்தையின் தாய்மாமன் எப்படியாவது தன்னுடைய சகோதரியையும் அடுத்த சோழ பேரரசு இந்த குழந்தையையும் காப்பாற்ற வேண்டும் பகைவர்களிடம் என எண்ணி யாருக்கும் தெரியாமல் இந்த ஆலயத்தில் அவர்களை தங்க வைக்கின்றார் ஒரு பக்தர்களைப் போல. ஒருவரும் அறியாமல் யார் கண்ணிலும் படாமல் 8 ஆண்டுகள் கரிகால சோழன் இந்த ஆலயத்தில் வளர்கிறான். எந்த இடரும் இல்லாமல் காப்பாற்றிய பெருமை விநாயகருக்கு உண்டு என்று அவர்கள் நம்பியதால் பிள்ளையாருக்கு பெயர் துணையிருந்த விநாயகர் அப்படின்ற பெயர். இந்த இடத்து பிள்ளையாருக்கு மாற்றுரைத்த பிள்ளையார் என்ற பெயரும் உண்டு. மாற்றுரைத்த பிள்ளையார் எந்த ஆலயத்துல பெயருன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர்ல இருக்கிற கமலாலய குளத்தின் கரையில் இருக்கும் பிள்ளையாருக்கு மாற்று உரைத்த பிள்ளையார். எப்ப சுந்தரர் பரவையாருக்காக கொண்டு வந்த மாற்று தங்கம் ஒன்றை தான் வைத்து கொண்டார். பிற தங்கங்களையும் பொற்காசுகளையும் கள்வர் பயத்தால் இறைவன் சொற்படி மணிமுத்து ஆற்றில் போட்டு கமலாலய குளத்தில் எடுத்தார். அப்படி எடுத்த உடனே கூட இறைவன் மேல அவருக்கு கொஞ்சம் சந்தேகம், எங்கேயா விளையாடிட்டாரோ, நல்லா அந்த பொற்காசுகள் தான் இருக்கா அப்படின்றத சரி பார்க்க அதிலிருந்த ஒரு பொற்காசுகளை தன்னோடு வைத்து கொண்டார். கிடைத்த பொற்காசையும் தன்னிடம் இருந்த பொற்காசும் சரியான மாற்றுதான், எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுன்னு சொல்றோம் இல்லையா, இரண்டிற்கும் சரியான மாற்று இருக்கிறதா என்பதை சோதிக்க எண்ணி ஒரு பொற்கொல்லரை தேடுகின்றார். அப்பொழுது பிள்ளையாரே பொற்கொல்லர் வடிவம் எடுத்து அந்த நாணயங்களை சரிபார்த்து இரண்டுக்கும் மாற்று ஒன்று, எக்ஸ்சேஞ்ச் ரேட் ஒன்றுன்னு சொன்னாராம். அந்த பிள்ளையார் தான் மாற்று உரைத்த கணபதி என்று திருவாரூரில் எழுந்தருளுகின்றார். திருவாரூருக்கு ஒட்டி இருக்கக்கூடிய தலம் இல்லையா, அதனால இந்த பிள்ளையாரும் மாற்றுரைத்த பிள்ளையார் என்று அழைக்கப்படுகின்றார். அதனால செல்வ வளம் வேண்டி எதுக்காவது நமக்கு ரொம்ப பயம் இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடாது, பயமே இருக்கக்கூடாது என்றால் இங்கே இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கும் துணை இருந்த விநாயகரையும் இங்கே இருக்கக்கூடிய தாளவனேஸ்வரரையும் பெரிய நாயகியையும் வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய தேவையற்ற பயங்களும் மனக்கவலைகளும் நீங்கும். ஏன்னா ஒரு சமயத்துல ஏதாவது பிரச்சனை, ஆரோக்கியமோ பணமோ பிரச்சனையாக இருந்தால் சரி, ஆனால் சில சமயம் எந்த பிரச்சனையும் இருக்காது, பணவரவு இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், ஆனால் தேவையற்ற பயங்கள் கவலைகள் ஏன் என்றே தெரியாமல் நம்முடைய உடலையும் மனத்தையும் அச்சுறுத்தும். அப்படிப்பட்ட மனசோர்வு, மனக்கவலை, தேவையற்ற பயங்களை நீக்கும் அற்புத ஆலயம்தான் திருப்பனையூர். அதனால இந்த ஆலயத்திற்கு வந்து மனக்கவலையின்றி இறை பக்தியோடு இறை சிந்தனையோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.